மணி ஆறாவது. இப்படி உறங்கி உறங்கியே வீட்டை உறங்க வச்சிருவா இவ. என்ன எந்திக்கலா உணர் கட்டவ கட்டையில உறக்கம் எப்படிதான் ஆறு மணிக்கு அப்புறமும் வருதோ தெரியல இவ்வளவுக்கு. சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, வலி இங்க இருக்கு, செவுத்துல கித்துல முட்டி தொலைஞ்சிடாத.
எத்தே எப்ப வெடிஞ்சிச்சு? ஐயையோ ஐயையோ,
உன் நாடகத்தெல்லாம் இங்க ஆரம்பிக்காத, உன் நாடகம்லாம் இங்க அரங்கேறாது. போய் சமைக்க வேலையை போய் பாரு போ.
சாரி அத்தே, இன்னைக்கு ஆறு மணி ஆயிட்டு அசந்து உறங்கிட்டேன்.
விடிய விடிய போன தேய்ச்சா குடும்பம் என்னைக்கு விளங்கும்? ஃபர்ஸ்ட் அந்த போனை தூக்கி அடுப்புல வைக்கணும், அப்பனா தான் நீ சரி வருவ. வா கருப்பாய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் கருப்பாய்? சொன்னா தானே தெரியும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா வந்து சொன்னா என்ன தெரியும்? நம்ம பாப்பாத்தி அக்கா மருமக இருக்கா பாரு, ஒரே சண்டை. ஏழு மணிக்கு எந்திரிச்சாலாம் அந்த பிள்ளை, அதுக்கு இவ ஏசி இருக்கா, கட்டை எதுக்கு ஒரு போடு போட்டு ஒரே ரத்தம் ஒன்னா நூத்தி எட்டு வந்து தூக்கிட்டு போகுதுக்கா. பாவி சண்டாளி, பாப்பாத்தி அக்கா மனசு யாருக்கு வரும்? நல்ல டைப்பாவோ, அவளே எப்படி மண்டையில போட்டா விளங்காம போறவ.
அது வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்காது பாப்பாத்தி கிழவி. அந்த அழுக்கு அவ மருமக கட்டை எடுத்து மண்டையில போட்டிருப்பா. இங்க ஒரு கட்டை தேவைப்படுது, அடுத்து நூத்தி எட்டு கூப்பிடணும்னு தான் நினைக்கேன்.
சின்ன பொண்ணு, அத்தை வந்திருக்காவல்ல, ஒரு வார்த்தை வான்னு கேக்கியா?
வாங்கத்தே கருப்பாயத்தே வாங்க.
உங்க ஆத்தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி தரலையா? நெட்ட குரங்கு மாதிரி உன்னை வளர்த்து விட்டதுதான் மிச்சம்.
எங்க அம்மா எனக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சிருக்கா. நெட்ட குரங்கு ஒண்ணும் இல்லை என் பேரு. நெட்ட குரங்காம்ல, நெட்ட குரங்கு.
வீட்டுக்கு வந்தாலும் வான்னு கேக்கியா? அந்த மரியாதை கூட உங்க அம்மா உனக்கு சொல்லி தரல, அதை விட்டுட்டு என்கிட்ட சண்டைக்கு நிக்கியா? எப்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கே, மருமகளும் மாமியாரும் சண்டை போட்டு மாளுங்க.
எங்க அம்மையை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான்.
என்ன செஞ்சிருவ? அடிச்சிருவியோ? அவ்வளவுதான் நம்மளா? அவ்வளவுதானா? என்ன அவ்வளவுதான்? அவ்வளவுதான் என்ன பண்ணிருவ நீ?
பாப்பாத்தி அக்காவை நூத்தி எட்டு கொண்டு போன மாதிரி உன்னையும் நூத்தி எட்டு அடுத்து தூக்கி போட்டு கொண்டு போயிரும் பாத்துக்கோ.
என்ன முணங்கிக்கிட்டு இருக்க? எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசு. முணங்கிக்கிட்டே கிடப்பா. வீடு பொண்ணு தாய் இவ்வளவு இப்படிதான். என் வீட்டுக்கு வந்தாலும் என் மருமக வா போகணும்லாம் கேட்க மாட்டா. இவ்வளவு வளர்ந்த விதமே இப்படி. ராவும் பவுலும் போன தேய்ச்சப்பறம் குடும்பம் விளங்க வாக்கா போகுது. ராவும் பவுலும் ஏனி டைம் போன்லேயே தான் இருக்கா. அந்த போனை தூக்கி அடுப்புல வச்சா சரியா வரும். என் வீட்டுல மட்டும் என் மருமகளும் அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரே இந்த போனை பார்த்துட்டு பல்ல பல்ல காட்டிட்டு கெக்க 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 கெக்கன்னுட்டு இருக்கு. என்ன செய்யக்கா, இவ்வளவு பாடு போன்லேயே கழியுது.
கருப்பாய் பாட்டி, புஷ்பாக்கா என்ன செய்தாவோ?
பிள்ளைகள கூட சேர்ந்து போனை பார்த்துட்டு பெட்ரூம்ல படுத்துட்டு கெக்க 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 கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு அலையுதா. உன் புஷ்பாக்கா போய் உன் புஷ்பாக்காவை போய் பாரு போ. மணி கோயில்ல பத்து அடிச்சுட்டானே. கருப்பாயக்கா பாப்பாத்தி அக்காவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா ஹாஸ்பிட்டல்ல போய்?
கருப்பாயத்தை அடுத்து எங்க அத்தையும் நூத்தி எட்டுல ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிருவோமா?
உன் வாய்க்கு தாண்டி நீ சீரழித. நூத்தி எட்டுல அனுப்பி வைக்க போறாளாம்ல, அனுப்பி வைக்க. அதான் மட்டும் உன்ட கோவப்படுதா? பேசாட்டி இரமிட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு நக்கல் நையாண்டி பேசிக்கிட்டே இருப்பா இந்த சின்ன பொண்ணு.
எதுக்கு பாப்பாத்தி கிளவி போ பார்க்க போகணும்? பார்க்கறதுக்கு ஏன் பஸ் தேடி போக போறியோ? நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுதேன் தே. என்ன செய்தீங்கன்னா கட்டையை எடுத்து மண்டையில ஒரு போர்டு போடுதேன், ரத்தம் வந்துடும். பாப்பாத்தி கிழவி பக்கத்து பெட்டிலேயே உங்களையும் சேர்த்தாவும். எப்படி நம்ம ஐடியா?